வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, நீங்க எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சின்னம்பட்டி பக்கத்துலேருந்து வரேங்கண்ணா.
ஏய், பூமியெல்லாம் போகாத.
Okay okay.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு எட்டு காளை கொண்டு வந்திருக்கிறோங்கண்ணா.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவலை அதுவும் மீதி மயில மாடு காரி மாடு அந்தாண்ட இருக்குதுங்கண்ணா. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயில் பர்பஸ்க்காக எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஜ ஜல்லிக்கட்டு கிடையாதுங்கண்ணா.
சரி.
வடம் போட்டு ஆட்டுறது தான் எங்கள் ஏரியாவுக்கு. அப்படிங்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் இந்த கும்பாபிஷேகம் வருது இல்லைங்களா, கும்பாபிஷேகம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்டிகை அப்படிங்கக்குள்ள மாடு கொண்டு வருவாங்க.
எவ்வளோ வருஷமாண்ணா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துல இருந்தது. அப்புறம் எங்கள் அப்பா காலத்துல கொஞ்சம் பிரேக் ஆச்சுங்கண்ணா. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் அந்த நாட்டு மாட்டை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
எப்படி அவங்களா வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கள் ஏரியாவில் சேலத்தில் ஃபுல்லாக ஃபேமஸ் எருதாட்டம் தாங்கண்ணா.
ஓகே.
அப்படிங்குள்ள இந்த வீடியோ அதெல்லாம் பார்க்குறாங்க இல்லைங்களா, அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்க அந்த இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா அதெல்லாம் வந்து இல்லைங்களா, அதெல்லாம் மெசேஜ் பண்ணி அப்புறம் கான்டாக்ட் பண்ணாங்க.
தனியா ட்ரைனிங் பண்ணுவீங்களாண்ணா நீங்க?
இல்லை ட்ரைனிங்லாம் அப்படின்னு ஒன்றும் இல்லை இல்லைங்கண்ணா, சும்மா வளர்த்துறது தான். அப்படிங்கக்குள்ள இதுக்குன்னு தனி ட்ரைனிங்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
நீங்க எல்லாருமே கூட வந்துருவீங்க இது கூட முடிக்கிற வரைக்கும்.
ஆமாங்க, பசங்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு கொண்டு வரதுல இருந்து ஆட்டி முடிச்சுட்டு போகிற வரைக்கும் நாங்களே வந்துடுவோங்க. பசங்க வந்துடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா எந்த மாதிரி பண்ணிக்கலாங்க?
ஆனால் கான்டாக்ட் பண்ணணும்னா நம்ம நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine five triple six four seven five zero nine. அப்படி இல்லைனாலும் கூப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்ஸ்டா பே இதில் பார்த்தீங்கன்னா வீடியோ வருது இல்லைங்களா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூலியமாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ண.
இதுக்கெல்லாம் பேமெண்ட் அந்த மாதிரிலாம்ண்ணா?
அது ஆமாங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் பொறுத்து இப்போ நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஒரு ரெண்டு நாள் இருக்குங்களா, அந்த ரெண்டு நாளுக்கு என்ன சார்ஜஸோ அதை பண்ணிக்குவாங்க.
டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஆ.
அப்படிங்கக்குள்ள அது பண்ணிக்குவோம்.
ஆனா இதோட பர்பஸ் என்னன்னா, இது என்ன இதுக்காக?
ஆனா இது பர்பஸ் அப்படிங்கக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப வந்து அதிகமா யாரும் இப்போ வர யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காளை யாரும் அதிகமா வளர்த்துறது இல்லை. இதை விட்டுட்டாங்கன்னா அப்படிங்கக்குள்ள பாத்தீங்கன்னா நாட்டு மாடு பாரம்பரியம் நாட்டு மாடு இது வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆர்வத்துல நாங்க வளர்த்துறோங்க.
ஆ. பாரம்பரியம். ஓ, அதை வந்து யங்ஸ்டர்ஸ் முன்னாடி இம்ப்ரூவ் பண்றது.
யங்ஸ்டர்ஸ் முன்னாடி ஒரு இது வந்து பேருக்காக தான் வளர்த்துறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த செலவு பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த கொடுத்து காஸ்ட்டுக்கெல்லாம் வச்சு நாங்க மாடு வளர்த்துறது இல்லை. ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தீவன செலவு மட்டும் அறுநூறு எழுநூறுவா செலவாகுது ஒரு காளைக்கு.
ஓகே ஓகேங்க.
அப்படிங்கக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசைக்கு பேருக்காக தான் அந்த காளையை வளர்த்துறோம்.
அந்த சைடு ஜல்லிக்கட்டுன்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலா இதுவும்.
ஆமாங்கண்ணா, சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி மதுரை அலங்கா அந்த சைட்ல வந்து ஜல்லிக்கட்டுங்கிற மாதிரி எங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா எருதாட்டத்துக்கு தனி ஃபேமஸ்.
ஓகேங்க.
ஆனா என் பேர் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்கமல். மொபைல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine five triple six four seven five zero nine.
இருங்க இருங்க. Okay, அப்படியே அந்த காளையை பத்தி சொல்லிருங்க.
இந்த காளை வந்து பாத்தீங்கன்னா இது பேர் வந்து சுல்தானுங்கண்ணா. நம்ம அண்ணாவோட காலங்க ஒரு மூணு வருஷமா அந்த காளையை இவர் வச்சிட்டு இருக்கிறாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காங்கேயத்துல செவல காளைங்கண்ணா. இது மூணுமே செவல காளைங்க தானே. அது நடுவுல இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்தாண்ட லாஸ்ட்ல ஒண்ணு இருக்கிறது அதிராங்க.
ஓகேங்க.
மொத்தம் எத்தனை கால் இட்டு வந்தானுங்க? மொத்தம் வந்து ஒன்பது காலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இந்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அது சூரியங்கண்ணா.
இது எவ்வளவு மாசம்னா இது குட்டி?
இது வ- பல்லு சேர்ந்துருச்சுங்கண்ணா. குட்டி கிடையாது, இது பல்லு சேர்ந்த காலை தான். இது குட்டான்னு சொல்லுவாங்க அந்த காலை. அந்த பின்னாடி இருக்கிற மயில வந்து சூரி மாடுங்க.
அது எப்படி அது அவ்வளோ பெருசா இருக்கு? ஓகே.
மீதி மாடுங்க அந்தாண்ட தென்னந்தோப்புல இருக்குது. வேணும்னா வீடியோ வேணும்னா போய் எடுத்துக்கோங்க.
ஆ.
வா வா.
இந்த மாடு பேர் என்ன கோபினா?
இதான் சுல்தான்.
சுல்தானா? ஏய், யாரோ நிக்கிறாங்க. நான் ஒரு இலையை போட்டு போட்டு எல்லாம் இப்ப பயந்து நின்னுட்டுக்கிறாங்க இந்த கண்ணு.
ஒன்றும் விட மாட்டானுங்க. அடே அங்கதான்.